வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கும் நல்ல விழாவிற்கு வருகை தந்து விழா பேருரையாற்றி பயனாளிகளுக்கு ஆணை வழங்க இருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, அவர்களோடு இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற மக்கள் பிரதிநிதிகளே, ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அதிகாரிகளே, பயனாளி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் என்பது நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் சென்ற ஆண்டு 2700 வீடுகள் நமக்கு வழங்கப்பட்டு 900 வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு எஞ்சிய வீடுகளும் 31/5 இந்த மே மாதம் இறுதிக்குள் கட்டி முடிக்கப்படுகிறது. அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியமையால் நம்ம மாவட்டத்திற்கு இந்த வருடம் 3500 வீடுகள் வழங்கப்பட்டது. நம்ம மாவட்டத்திற்கு இன்னும் நிறைய வீடுகள் வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களிடம் கேட்டோம். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இன்னும் நமக்கு 500லிருந்து 700 வீடுகள் பெற்றுத்தந்த காரணத்தால் இன்று மாவட்டம் முழுக்க 4250 வீடு கட்ட பயனாளிகளுக்கு ஆணை நேற்றும் இன்றும் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம மாவட்டத்திற்கு அதிகமான வீடுகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த மாவட்டத்து மக்கள் அனைவர் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பாக அமர்கிறோம். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய அணைகள், மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிகள்.
அலுவலர் செந்தில்குமரன் அவர்களே, இங்கே உரையாற்றிய அருமை நண்பர்கள் புஷ்பலதா வன்னிராஜ் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, சரவணன் அவர்களே, சுனில்குமார் அவர்களே மற்றும் விழாவுக்கு வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிற விழாவாக இது இருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக குடிசையிலேயே வாழ்ந்து, அதிலேயே வாழ்ந்து, அதுக்கே திருமணம் செய்து, அதிலே குழந்தை பெற்று, அதிலேயே வாழ்ந்து, அதிலேயே மடிந்து போகிற மக்கள் ஏராளம். அப்படி குடிசையிலே மழை வந்தால் தண்ணீர் பாதி உள்ளே வரும், வெயில் அடித்தால் உள்ளே இருக்கிற தரை கூட சுடும். அப்படிப்பட்ட குடிசைகள் தான் ஏராளமான மக்கள் நம்முடைய தாய்நாட்டிலே இந்தியாவில் வாழ்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமாக ஒரு வீடு கட்டி கொடுத்தால் என்ன என்ற எண்ணம் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு முதல் முதல் ஏற்பட்டது. எனவே அவர் என்ன செய்தார் என்றால், இப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் நிரந்தர வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்தார்கள். அதன்படி கலைஞர் வீடு வழங்கு திட்டம் அதை துவக்கப்பட்டது 2010. தமிழகத்தில் கிராமப்புறங்களில் குடிசைகளுக்கு பதிலாக பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகள் அமைப்பதற்காக இந்த அரசு சமீபத்திலே யார் யார் அப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கெடுத்தது. சுமார் 8 லட்சம் குடிசைகள் நம்ம தமிழ்நாட்டிலே இருப்பதாக எங்களுக்கு கணக்கெடுத்தது. எனவே 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த குடிசை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று அதற்காக 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும். முதல் கட்டமாக 24-25ஆம் ஆண்டு 1 லட்சம் கூரை வீடுகளை தலா 3 லட்சம் மதிப்பீட்டில் கட்ட ஆணை இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 3 லட்சம் ரூபாயில் ஒரு வீடு கட்டிக் கொள்ள வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய திட்டம். போன வருடம் நம்முடைய மாவட்டத்திற்கு 3012 வீடுகள் அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்தது. அதில் காட்பாடி ஒன்றியத்துக்கு 910 வீடுகள் தான் கட்டி கொடுத்தார்கள். ஆனால் அதிலே ஏராளமான பேர்கள் வீடுகளை கட்டவில்லை. இப்பொழுது அவர்களும் வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். புதியதாக இப்பொழுது எவ்வளவு
சார், இப்போ 787 பயன்
787 வீடுகள் புதியதாக கொடுக்க போகிறோம். ஆக பழைய பாதி கட்டி பாதி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களையும் சேர்த்து
787. எஸ் சார், ஆமாம் சார், போனேன்.
ஆக போன முறை கட்டாதவர்கள் புதியதாக வந்தது எல்லாம் சேர்ந்து 787 பேர் என்று கலெக்டர் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த 780 வீடு போதுமா என்றால் போதாதுதான். நான் இதை பற்றி நான் மேலே பேசுகிறேன் நம்முடைய தொகுதிக்கென்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்திருக்கிறேன். ஆகவே வீடுகள் வாங்குவது பெருசல்ல, அதை கட்ட வேண்டும். போன முறை எனக்கு ஒரு குறை இருந்தது. பாதி கட்டிய பிறகு நிறைய பணம், அடுத்த பணம் வரவில்லை என்கிற குறை இருந்தது. அது இந்த முறை நாங்கள் எடுத்து சொன்னோம் முதலமைச்சரிடத்தில். அதனாலே பெரிய குறை இருந்தது என்று. இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு என்ன செய்வார்கள் என்றால், வீடுக்கு அடித்தளம் போட்டீங்களா அன்னைக்கு 75,000 கொடுப்பாங்க. சுவரை எடுத்து ஜன்னல் வைக்கிறீங்கன்னா அன்னைக்கு 30 மூட்டை சிமெண்ட் கொடுப்பாங்க, கூடவே 60,000 கொடுப்பாங்க. கூரை மட்டம் ரூப்பு மேலே ரூப் போட்டீங்கன்னா 50 மூட்டை சிமெண்ட் கொடுப்பாங்க, 230 கிலோ கம்பி கொடுப்பாங்க, 1 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. அன்னைக்கு முடிக்கப்பட்ட வீடு கம்ப்ளீட் ஆன பிறகு சிமெண்ட் 30 மூட்டை கொடுப்பாங்க, 75,000 ரூபாய் கையில் கொடுப்பாங்க. 90 நாள் ஆனவர்கள்
இல்ல சார், அது டாய்லெட் கட்டுறதுக்கு 100 நாள் வேலையில ஒரு 90 நாளுக்குரிய சம்பளம் சார்.
சம்பளம் ஒரு டாய்லெட் கட்டுறதுக்கு 31,900. SM toilet குளியலறை கட்டுவதற்கு 12,000. ஆக மொத்தம் 3,50,000 ரூபாய் அவர்கள் தருவார்கள். எனவே மொத்தத்தையும் ஒரே நாளில் கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் கட்ட கட்ட பணம் வந்துகிட்டு இருக்கோம். ஆகையினால் இதை வாங்குகிறவர்கள் முதல்ல கொடுக்குறாங்களே 75 கடைக்காரன் அதை செலவு பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா அடுத்த பணம் வராது. ஆகையினால் நான் இது ஒரு உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த 777 பேரோடு முடிஞ்சு போச்சா அப்படின்னா முடியாது. நம்முடைய தொகுதியில் இன்னும் அதிக பேருக்கு தேவை. அதை வாங்கி தருவது என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். தளபதியுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லா தரப்பினருக்கும் நடக்கிறது. எங்கு பார்த்தாலும் தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கும். இப்பொழுது தளபதி ஆட்சியில் அது அல்ல. இருக்கிற பிரச்சனை வந்தால் குறிப்பிட்ட அமைச்சர்கள் அதில் போய் தலையிட்டு சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும். பெரிய பெரிய தொழிற்சாலைகள் நிறைய நம்முடைய மாவட்டத்துக்கு வருகிறது.
தமிழ்நாட்டுக்கு வருகிறது. ஆகையினாலே அவர்களுக்கும் வேலை வாய்ப்பை அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் நீண்ட நெடுங்காலம் நான் இருக்கிற காரணத்தால் எல்லாவற்றையும் நான் சொல்லியாக வேண்டும். இதே காட்பாடி அன்றைக்கு இப்போ எழுதுகிற காந்தி நகர் அப்படி கிடையாது. 13 பங்களா மட்டும்தான் இருக்கும், வேற பங்களாவே கிடையாது. அதுக்கு பேரே 13 பங்களான்னு பேர். ஆனால் இங்கே அதெல்லாம் உடச்சி கட்டுட்டாங்க. இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்தது என்னுடைய காலத்தில் தான். நான் 71 வந்த பொழுது எல்லாம் உப்பு தண்ணி, ரயில் ஸ்டேஷன் போவாங்க, ரயில் வந்தால் பிடிக்கிறதுக்கு. நான் வெற்றி பெற்றால் உங்களுக்கு குடிநீர் தருவேன்னு சொன்னேன். பாலாற்றிலிருந்து அன்னைக்கு தண்ணி கொடுத்தேன். இப்போ பாலாற்று தண்ணியும் உப்பாகிட்டாங்க. ஆகையினால தான் இப்போ பல ஊர்களுக்கு காவேரி தண்ணி கொடுக்குறோம், மீதி இருக்கிறவர்களுக்கு விரைவில் கொடுத்துருவோம். அதே போன்று இந்த சாலைகள் வசதிகள் எல்லா வசதியும் நம்முடைய தொகுதியில் தான் மிகப்பெரிய பாலமாக இருந்த பொன்னை பாலம் நான் அன்றைக்கு கொண்டு வந்தது. அது இடிஞ்சு போயிடுச்சு. இப்போ 48 கோடி ரூபாயில அழகான பாலம். நான் விவசாயிகளுக்கு சலுகை சொல்வதற்காக சர்க்கரை மில்லை கொண்டு வந்தேன். 8 மில்லுகள் தமிழ்நாட்டில் ஓடல, ஒரே மில் ஓடுகிறது என்றால் அது வேலூர் சக்கரை ஆலை மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது என்னுடைய சாமர்த்தியத்தால் ஓடுகிறது என்று சொல்ல தேவையில்லை. அதே போன்று இந்த திட்டத்தில் பல திட்டங்களை எது எது வந்தாலும் இது மாதிரி திட்டங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு யூனிவர்சிட்டியே கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஒரு போன வருஷம் சொன்னேன் ஒரு காலேஜ் கொண்டாடுன்னு, இப்போ காலேஜ் கட்டிட்டேன். ஆஸ்பத்திரி கொண்டு வரேன்னு சொன்னேன், ஆஸ்பத்திரி முடிச்சுட்டாங்க. 100 பெட்டு இந்த அசம்பிளி முடிஞ்ச உடனே சிறப்பு விழா செய்து அது செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ விவசாயிகளுக்கு எல்லாம் தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்காக ஆங்காங்கு செக் டேம் கட்டுறோம். இப்போ கூட பாண்டியன் மருது சீர்படுத்தி கொடுத்துருந்தோம். ஆகிய இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். அதே கலைஞருடைய திட்டமான திட்டத்தை அவருடைய மைந்தன் தளபதி அவர்கள் நிறைவேற்றுவதிலே கண்ணு கருத்துமாக இருக்கிறார். எனவே வாங்குகிறவர்கள் நீங்கள் யார் யாருக்கு உண்டோ 777 பேரை கலெக்டர் கொடுத்து விடுவார்கள். மீதி யார் யாருக்கு எனக்கு எங்கள் ஊருக்கு கொஞ்சம் வேணும், எங்கள் ஊருக்கு கொஞ்சம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நான் சென்னை போய் முடிவு செய்கிறேன் என்பதை தெரிவித்து இந்த விழாவிலே கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
திருமதி வனிதா ரவி அவர்களுக்கு மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஆணை வழங்குகிறார்கள். அவரைத் தொடர்ந்து கொல்லிமலையை சேர்ந்த அருணாச்சலம் சாம்பசிவம் அவர்கள்.
அவர்களை தொடர்ந்து மேல்பாடி ஊராட்சியை சேர்ந்த எஸ்தர் மேரி வேதானந்தன் அவர்கள். மேல்பாடி ஊராட்சியை சேர்ந்த கருணாநிதி ஆனந்தன் அவர்கள். சேவூர் ஊராட்சியை சேர்ந்த மாலதி காளிசரண் அவர்கள். மகிமண்டலம் ஊராட்சியை சேர்ந்த முகமது ஷேக் முகமது அவர்கள். அம்முண்டி ஊராட்சியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி சபாபதி அவர்கள். குப்பத்தாமோட்டூர் ஊராட்சியை சேர்ந்த மலர் பாபு அவர்கள். பொன்னை ஊராட்சியை சேர்ந்த காயத்ரி சிவகுமார். அரும்பருதி ஊராட்சியை சேர்ந்த பத்மினி சகாதேவன் அவர்கள். கண்டிப்பேடு ஊராட்சியை சேர்ந்த சண்முகம் சுப்பிரமணி அவர்கள். டி.கே. ஊராட்சியை சேர்ந்த வேண்டாம் மணி அவர்கள். புத்தூர் ஊராட்சியை சேர்ந்த அபிநயா முனியாண்டி அவர்கள். சேலூர் ஊராட்சியை சேர்ந்த தரணி நடராஜன் அவர்கள். மீதமுள்ள பயனாளிகளுக்கு அவர்களின் இருக்கைக்கு வந்து
பயனாளிகள் தயவு கூர்ந்து எல்லாம் அமைதியாக இருக்கணும். அதிகாரிகள் உங்களுக்கு எல்லா பணியாணை கொடுப்பாங்க. தயவு கூர்ந்து பயனாளிகள் ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க.
பயனாளிகள் உங்களுடைய இருக்கையிலேயே அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கான ஆணைகள் இப்போது வழங்கப்படும். ஆணைகளை பெற்றுக்கொண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டே நிமிஷத்துல கையில கொடுத்துடுவாங்க. உட்கார்ந்து உங்களோட ஒரு பணியான உங்க கையில கிடைச்சதை கையில தூக்கி ஒரு போட்டோ ஒன்று எடுக்கலாம் நம்ம எல்லாரும்.
தயவுசெய்து சீட்டுல உட்காருங்க, சீட்டில் உட்காருங்க, யாரும் நிற்காதீங்க. தயவுசெய்து.